வணக்கம், Dana Selvi. இன்று கர்ணனை பற்றிய ஒரு தானம், அவர் தராத ஒரு தானம், அதை பற்றி தான் பேச போகிறேன். அதான் படித்தேன், வியந்தேன், உங்களிடம் பகிர்கிறேன். ஆமாங்க, அவர் என்ன தானம் தரலை அப்படின்றத பற்றி தான் நான் படித்தேன். அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது, உங்கள் கூடயும் பகிரணுன்னு ஆசைப்பட்டேன். மகாபாரதத்தில் கர்ணன் மடிந்த உடனே சொர்க்கலோகத்துக்கு போகிறார். சொர்க்கலோகத்தில் போன உடனே அவருக்கு பசி எடுத்தது. அவர் நினச்சாரு, சொர்க்கம் போனாவே பசிக்காதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி பசிக்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கப்போவே நாரத மகரிஷி அந்த இடத்துல வராரு. அவர்கிட்ட கர்ணன் கேட்குறாரு, எனக்கு பசி அதிகமாக தெரிகிறது சுவாமி, இது எதனாலன்னு எனக்கு புரியல. சொர்க்கத்துக்கு வந்தால் பசி தாகம் எதுவுமே இருக்காதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி பசி எடுக்குது அப்படின்னு கேட்குறாரு கர்ணன். அப்போது நாரத மகரிஷி சொல்கிறாரு, நீங்கள் ஒரு விரலை எடுத்து வாய் மேலே வைங்க, அப்போ உங்களுக்கு பசி எடுக்காது அப்படின்றார். அதை கேட்டு கர்ணனும் அதே மாதிரி தன் வாயின் மேலே விரலை வைக்கிறாரு. அப்போ பசியே தெரியலை. அப்போது மறுபடியும் விரலை எடுக்கிறாரு. எடுத்த உடனே பசி எடுக்குது. ஒன்றுமே புரியல, ஏன் இப்படி இருக்குன்னு மறுபடியும் நாரத மகரிஷி கிட்ட கேட்குறாரு. விரலை வைத்த உடனே எனக்கு பசிக்கலை, ஆனால் விரலை எடுத்தாக்கா மறுபடியும் எனக்கு பசிக்குதே, இது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ தான் நாரத மகரிஷி சொல்கிறாரு, நீங்கள் எத்தனையோ தானம் பண்ணியிருக்கீங்க, ஆனால் நீங்கள் பண்ணாத ஒரு தானம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் அன்னதானம் எங்கே நடக்குதுன்ற இடத்த கேட்குறாங்க. அப்போது நீங்கள் ஒத்தை விரலால் சுட்டி காட்டி அங்கே அந்த இடத்துல அந்த மண்டபத்தில் அன்னதான மண்டபம் அது அப்படின்னு சொல்லிட்டு காண்பிச்சிருக்கீங்க. அந்த ஒரு விரல் செய்த புண்ணியம்தான் உங்களை சொர்க்க லோகத்திலும் அந்த புண்ணியம் நீங்கள் அந்த விரலை வாயில் வச்ச உடனே பசி தெரியல, ஆனால் அந்த விரலை எடுத்த உடனே உங்களுக்கு பசிக்குது. அது நீங்கள் பண்ண அந்த அன்னதானம் நடக்கிற இடத்த காண்பிச்சோம் இல்லையா, அதுக்கே எவ்வளோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ நிறைய தானம் கர்ணன் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த அன்னதானம் அவர் அதான் அவர் சுட்டி காண்பித்த அந்த விரலுக்கே அவ்வளோ ஒரு புண்ணியம் இருக்குன்னா நிறைய அன்னதானங்கள் செய்ய வேணுன்றது வந்து நமக்கு இதிலிருந்தே புரியுது இல்லையா? நாம் தெரிஞ்சோம் தெரியாமலும் நம்மளும் நிறைய பேர் அன்னதானம் செய்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இன்னும் நிறைய நம்மளால் முடிந்த அளவு அன்னதானம் செய்யணுன்றத எவ்வளோ வந்து அழகாக புரிய வைக்கிது. இதை படித்தப்ப நான் ரொம்ப வியந்தேன். அதை தான் உங்களிடம் பகிரணும்னு ஆசைப்பட்டேன். சிறந்ததில் அன்னதானமே சிறந்தது. நம்மால் முடிந்தவரை ஏழை எளியவர்களுக்கோ இல்லை கோயிலோ ஏதோ நம்ம முடிந்தவரை நம்ம அன்னதானம் புண்ணியமே நம் கடைசி காலம் வரை நம்மை தொடரும் என்பது புரிகிறது. நன்றி, வணக்கம்.